திட்டமிட்டு திட்டமிட்டு உருவாக்கப்பட்ட பொதுத்துறை நிறுவனங்களை எல்லாம் இப்ப தனியார் மயமாக்கி கொண்டிருக்கிறார். எல்லாவற்றையும் விற்று விட்டார். இந்த சாலைகளை விற்கவில்லை, டோல்கேட்டை மட்டும் அவங்ககிட்ட கொடுத்துட்டாங்க. சாலை இருக்கு, விமான நிலையங்கள் இல்லை, தொடர்வண்டி நிலையங்கள் எல்லாமே போயிடும் இன்னும் கொஞ்ச நாள்ல. கடன்கள் தள்ளுபடி என்பது கல்வி கடனுக்கு கேட்போம், வேளாண்மை கடனுக்கு வேளாண்மை விவசாயிகள் போராட்டம் இருக்கும். அது குறித்து எந்த கவனமும் செலுத்தாதவர்கள் எல்லாம் 25 லட்சம் கோடி இதுவரைக்கும் தள்ளுபடி செய்திருக்கலாம், பார்த்துக்கலாம். ஆசிஃபா வழக்கில் கைது செய்யப்பட்ட போது கைது செய்யப்பட்டவர்களுக்கு ஆதரவாக 2 அமைச்சர்களும் தேசிய கொடி சென்று ஊர்வலம் போனான் காஷ்மீர்ல. இவருக்கு என்ன பண்ணாங்க, பில்கிஸ் பானு வழக்கில் என்ன செய்தார்கள், கொடுத்து அந்த குழுவில் இருக்கிற சொல்றாரு சி.கே. ராகுல்ஜின்னு ஒருத்தர், அவர் பரிந்துரை குழு உறுப்பினர். அவர் சொன்னாரு, குற்றவாளிகளில் பெரும்பாலோர் பார்ப்பனர்கள், பிராமணர்கள், அவர்கள் குற்றம் புரிந்திருக்க வாய்ப்பில்லைன்னு சொல்லி அதனாலேயே நான் பரிந்துரைச்சேன்னு பேட்டி வேற கொடுத்தார் அவர்.
இறுதியாக நிறைவுரையாற்றுவதற்காக திராவிடர் விடுதலை கழகத்தினுடைய தோழர் பெருமதிப்பிற்குரிய கொளத்தூர் மணி அவர்களை அழைக்கின்றேன். நிறைவுரையாக அவர் ஆற்றுவார்.
மாவீரன் பகத்சிங் நினைவு நாளை முன்னிட்டு மோடி ஆட்சி தொடரலாமா தொடரலாமா என்ற தலைப்பில் தமிழ்நாடு பொதுமேடையின் முன்னெடுப்பில் நடந்து கொண்டிருக்கிற இந்த கருத்தரங்கத்தின் தலைவர் தோழர் கன குருஜி அவர்களே, உரையாற்றி அமர்ந்திருக்கிற தோழர்களே, வருகின்றிருக்கிற பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்று பகத்சிங்கினுடைய நினைவு நாளை எல்லோரும் நினைவு கூர்ந்தார்கள். அதே போலத்தான் இன்று உலக நாத்திகர் நாளும் கூட. 2 நாளும் சேர்ந்து இருக்கின்ற நாளில்தான் நாம் எந்த ஒரு ஆட்சி அமைய வேண்டும், எப்படிப்பட்ட ஒரு சமுதாயம் உருவாக வேண்டும் என்ற எண்ணத்தை விதைப்பதற்காக அவர் எடுத்துக்கொண்ட முயற்சி என்பதைத்தான் நம்முடைய நீதியர் ஹரி பரந்தாமன் அவர்கள் கூறினார்கள். அப்படிப்பட்ட பகத்சிங் அவர்கள் கொண்டிருந்த கொள்கை உறுதியை மனதில் ஏற்று இப்போது சில செய்திகளை நாம் பேச வேண்டியவர்களாக இருக்கிறோம். ஓராண்டுக்கு முன்னால் நாடாளுமன்றத்தில் ஒரு நிகழ்ச்சி நடந்தது. நாடாளுமன்றத்தின் பாரதிய ஜனதா கட்சி உறுப்பினராக இருக்கிற மீனாட்சி லேகி என்றவர் ஒரு செய்தியை சொன்னார். இங்கிருந்து எதிர்குரல் எழுப்பின உடனே, அமைதியாக இருங்கள், இல்லையேல் அமலாக்கத்துறை உங்கள் வீட்டுக்கு வரும் என்று நாடாளுமன்றத்தில் சொன்னார். ஓராண்டுக்கு முன்னால் சொன்னார். ஒரு எம்பி அவங்க.
அதை இப்போது நடைமுறையில் காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொன்றா நினைத்து பார்த்தா அப்படிதான். வாஜ்பாய் ஆட்சிக்கு வந்தபோது ஸ்லேட்டர் தீவு என்று யுஎஸ்ல இருக்கிற, அமெரிக்காவில் இருக்கிற ஒரு பகுதிக்கு போகிறார். அங்கு கேட்கிறார்கள், அங்கெல்லாம் அதிகமாக பனியாக்களும் பார்ப்பனர்களும் இருக்கிற பகுதி தான் அது. நீங்கள் ஆட்சிக்கு வந்து 6 மாத காலம் ஆகிவிட்டது, என்ன சாதித்திருக்கிறீர்கள்? நாங்கள் இப்போது சிறுபான்மையாக இருக்கிறோம், எங்களுக்கு முழு பெரும்பான்மை கிடைக்குமேயானால் விரைவில் நாங்கள் இந்து ராஜ்யத்தை அமைத்து விடுவோம் என்று சொன்னார். ஜென்டில்மேன் பொலிட்டீஷியன் அவர் சொன்னார். அதை இப்போது மிக வேக வேகமாக செய்து கொண்டிருக்கிறார்கள். அதில் அவர்கள் செய்து கொண்டிருக்கிற பல்வேறு செய்திகளை எல்லோரும் பேசியிருக்கிறார்கள். நானும் அது குறித்து ரெண்டொரு செய்திகள் மட்டும்தான். இந்த ஏழை தாயின் மகன் அடிக்கடி சொல்லுவார், அவர் நினைவூட்டிக் கொள்வது. அதிக போதையில் இருக்கவன் தான் சொல்லுவான், என்னை யாரும் பிடிக்காத, நான் நல்லா தான் இருக்கேன்பா. இவர் அடிக்கடி ஏழை தாயின் மகன், ஏழை தாயின் மகன் என்று சொல்லிக் கொள்வார். ஆனா கார்பரேட்டர் கூட தான் முழு நாளும் இருப்பார், அவர்களுக்காகவே உழைப்பார், அவர்களுக்கு தன் சக்தி அனைத்தையும் செலவழிப்பார். அவர்களுக்கு என்னென்ன அவர் செஞ்சிருக்கிறாரு. பொதுத்துறை நிறுவனங்கள் என்பது மெல்ல மெல்ல உருவானது, கொஞ்சம் கொஞ்சமாக உருவாக்கப்பட்டது இந்தியாவில். ஒரு காப்பீட்டு உறுதி இன்சூரன்ஸ் என்றாலும் கூட அதை பெரும் முயற்சி எடுத்து அது முழுக்க அரசின் கையில் இருக்க வேண்டும் என்பதான முயற்சி. அப்படித்தான் LIC அமைந்தது. இப்படி ஒவ்வொன்றாக எல்லாவற்றிலும் செய்து கொண்டிருப்பார்கள். அதெல்லாம் ஒரு நொடியில் உடைக்க முடியும் அவர்களால். ஒரு சோசியலிச சமுதாயம் என்பதை பற்றி காங்கிரஸ் 55ல் ஒரு மாநாடு ஆவடியில போட்டு சொன்னான், சோசியலிஸ்ட் பேட்டர்ன் ஆஃப் சொசைட்டி என்று சொன்னான். அப்புறம் ஒரு 10 வருஷம் கழிச்சு 65ல் ஒரு மாநாடு அமிர்தசரஸில் போட்டு சொன்னான், சோசியலிஸ்ட் சமுதாயம் அமைப்போம் என்றார்கள். 76ல அதுல அரசியல் சட்டத்தில் முகப்புரையில் அந்த சொல்லையும் சேர்த்தார்கள். அப்ப சேர்க்கறதுக்கு 20 வருஷம் ஆச்சு அந்த சொல்லை சேர்ப்பதற்கு, மக்கள் மத்தியில் ஊன்றி சொல்லி வந்தது. எந்த ஏதாவது சட்டம் முயற்சி ஏதாவது இருந்ததா? தனியார் மயம் உலகமயம் ஆன போது 90 ஒண்ணுமே இல்லை, அது பாட்டில் வந்துருச்சு, எதுவுமே இல்லை. அப்படித்தான் யோசித்து யோசித்து திட்டமிட்டு திட்டமிட்டு உருவாக்கப்பட்ட பொதுத்துறை நிறுவனங்களை எல்லாம் இப்ப தனியார் மயமாக்கி கொண்டிருக்கிறார். அது தனியா வாஜ்பாய் தனியா அதுக்குன்னு ஒரு மந்திரியே போட்டார், அருண் ஷெரின்னு ஒரு ஆள்.
விற்கிறதுக்குன்னே ஒரு மந்திரி உலகத்துல எங்கேயாவது நம்ம கேள்விப்பட்டிருக்க மாட்டோம். அவருக்கு இதே டிஸ்இன்வெஸ்ட்மெண்ட் தான், அதுக்கான அமைச்சர் அவர். பொதுத்துறை நிறுவனங்களை பூரா விற்பது என்பது அவருடைய வேலை கொடுக்கப்பட்டது. இப்ப அவருடைய அமைச்சர் போடாம அந்த பொறுப்பையும் இவரே எடுத்துக்கிட்டார். மோடி அவர்கள் எடுத்துக்கொண்டு விற்று கொண்டிருக்கிறார்கள். எல்லாவற்றையும் விற்று விட்டார்கள். இந்த சாலைகளை விற்கவில்லை, டோல்கேட்டை மட்டும் அவங்ககிட்ட கொடுத்துட்டாங்க. சாலை இருக்கு, விமான நிலையங்கள் இல்லை, தொடர்வண்டி நிலையங்கள் எல்லாமே போயிடும் இன்னும் கொஞ்ச நாள்ல. அப்படிப்பட்ட ஒரு போக்கை அவர்கள் எடுத்துக்கொண்டிருக்கிற போது, சரி அவங்க என்ன பண்ணுவாங்க பணத்துக்கு? இப்ப BSNL ஒரு பங்கு டாடா வாங்கினாரு, 1200 கோடிக்கு நம்ம வாங்கினாரு. உடனே ஸ்டேட் பேங்க்ல அதுக்காக 800 கோடி ரூபா கடன் வாங்கிட்டாரு. அப்ப 400 கோடிக்கு நம்ம கொடுத்துட்டோம், அவ்வளவுதான், நம்ம பணத்துல முடிச்சாங்க. ஆனால் இப்போது அப்படி வாங்கிய கடன்களை தள்ளுபடி செய்வது என்பதே இவர்களுடைய வேலையா போயிடுச்சு. கடன்கள் தள்ளுபடி என்பது கல்வி கடனுக்கு கேட்போம், வேளாண்மை கடனுக்கு வேளாண்மை விவசாயிகள் போராட்டம் இருக்கும். அது குறித்து எந்த கவனமும் செலுத்தாதவர்கள் எல்லாம் 25 லட்சம் கோடி இது வரைக்கும் தள்ளுபடி செய்திருக்கலாம், பார்த்துக்கலாம். அதுல ஒரு பித்தலாட்டம். நாடாளுமன்றத்தில் சென்ற ஆண்டு கேள்வி பதில் ஆகஸ்ட் 2023 ஒரு கேள்வி கேட்கிறாங்க, எவ்வளவு மொத்தம் தள்ளுபடி செய்திருக்கிறீர்கள்? அவர் 14.56 லட்சம் கோடி, 14 கோடி, 14.5 கோடின்னு வச்சுங்களேன் என்று சொன்னார். அன்றைக்கே காங்கிரஸ் அரசு RTI போட்டார். RTIல சொன்னா 24 கோடியே 24.94 24.94 லட்சம் கோடின்னு சொன்னான். ஏன்னா ஒரு மாசத்துக்குள்ள சொல்றதுக்கு 10 கோடி எப்படியே 10 லட்சம் கோடி உயர்த்தி சொன்னார்கள். அப்ப நாடாளுமன்றத்தில் கூட பொய்யை சொல்ல முடியும். இவங்க நம்மகிட்ட மக்கள்கிட்ட எல்லாம் ஏமாத்துற பொய் மட்டும், நாடாளுமன்றத்தில் சொல்லுகிற புள்ளிவிவரமே பொய்யாகத்தான் சொல்லிக் கொண்டிருப்பவர். அப்படி நம்ம ஒவ்வொரு துறையாக பார்த்தால் எதையும் மாற்றி செய்வார்கள். ராகுல் காந்தி இப்ப பம்பாயில் நடந்த ஒரு கூட்டத்தில், அங்கதான் முடிஞ்சுன்னு நினைக்கிறேன், பயண முடிவு அங்கதானே, பம்பாய் தான் நினைக்கிறேன், அதுல பேசினார் சார். இந்து சமுதாயத்தில் இருக்கிற அதிகார சக்தி ஒன்று எல்லாவற்றையும் சீரழித்துக் கொண்டிருக்கிறது, அவர்களுக்கு சாதகமாக செய்து இருக்காங்க, பெரும்பான்மை மக்கள் பாதிக்கப்படுகிறான்னு சொன்னாங்க. அதுக்கு மோடி விளக்கம் தர்றார். அதிகார சக்தினா நாங்க பெண்களை தான் சொல்லுவோம், பெண்கள் முன்னேறுவது ராகுல் காந்திக்கு பிடிக்கலன்னு பேசுறாரு. இருந்தாலும் யாராவது இப்படி விளக்கம் சொல்ல முடியுங்களா பாருங்களேன். அப்படி சொன்னவர் என்ன பண்ணாருன்னு தான் நம்ம சொல்லணும். பெண்களுக்காக இவர்கள் என்ன நடந்து கொண்டார்கள், பெண்கள் உரிமையை காக்க என்ன செய்தார்கள் என்பதை ஒன்னு மல்யுத்த வீராங்கனைகள் நடத்துற போராட்டம் நமக்கு தெரியும். ஒரு எம்பியை பிரிஜ்பூஷன் சிங், ஒரு எம்பி, அந்த ஆள் மேல ஏற்கனவே 38 கிரிமினல் வழக்குன்னு அப்ப பத்திரிகை எழுதலாம். போட்டி வேட்பாளரை கொன்றது உட்பட அவருக்கு வந்து மொத்தம் 38 வழக்குன்னு எழுதுனாங்க. எதிர்த்து நின்னு கொன்னாள் அந்த ஆளு. ஆனால் அவரை ஒன்றும் செய்யல. நீ எத்தனை பேர் வேணும் பதக்கத்தை தூக்கி கவலையே இல்லை.
ஆசிஃபா அந்த வழக்கு தெரியும் நமக்கு என்னாச்சுன்னு, பில்கிஸ் பானது தெரியும். ஆசிஃபா வழக்கில் கைது செய்யப்பட்ட போது கைது செய்யப்பட்டவர்களுக்கு ஆதரவாக 2 அமைச்சர்களும் தேசிய கொடி சென்றுட்டு ஊர்வலம் போனான் காஷ்மீர்ல. பாரதிய ஜனதா கட்சி 2 அமைச்சர்கள். இவருக்கு என்ன பண்ணாங்க, பில்கிஸ் பானு வழக்கில் என்ன செய்தார்கள்? கொடுத்த அந்த குழுவில் இருக்கிற சொல்றாரு, அந்த விடுதலை செஞ்சதுக்கான காரணம் ஜெயலலிதா மேல ஊழல் வழக்குனா வழக்கு வந்து சென்னையிலேயா நாம் அதுக்கு முடிவு செஞ்சோம், அது கர்நாடகாவில் தான் எல்லாம் முடிவு செஞ்சோம். ஏன்னா கர்நாடகாவில் வழக்கு நடந்தது. ஆனா இவங்க குஜராத்திலேயே ஒரு பரிந்துரை குழு போட்டு விடுதலை பண்றாங்க. அவருக்கு பரிந்துரை பண்ண ஒரு எம்பி சொன்னார், எம்எல்ஏ சொன்னார், சி.கே. ராகுல்ஜின்னு ஒருத்தர், அவர் பரிந்துரை குழு உறுப்பினர். அவர் சொன்னாரு, குற்றவாளிகளில் பெரும்பாலோர் பார்ப்பனர்கள், பிராமணர்கள், அவர்கள் குற்றம் புரிந்திருக்க வாய்ப்பில்லைன்னு சொல்லி அதனாலேயே நான் பரிந்துரைச்சேன்னு பேட்டி வேற கொடுத்தார் அவர். எப்படி ஆட்களாக இவர்கள், இவங்கெல்லாம் பெண்களை பாதுகாப்போம். ஆசிவாகட்டும், எத்தனை இடங்களில் நாம் பார்த்தோம், எத்தனை கொலை வழக்குகள் கத்துவா இதுல நடந்தது, எல்லா இடங்களிலும் பெண்களுக்கு எவ்வளவு எதிராக இருந்திருக்கிறார்கள், அல்லது பற்றி ஒரு உயிரியாக கூட, ஒரு உயிராக கூட கருதாத போக்கை கொண்டிருக்கிற இந்துத்துவவாதிகள். அவங்க கொள்கை அதுதான். ஆனா அவங்க பெண் உரிமையை பற்றி அதிகார சக்தியெல்லாம் நாங்கள் பெண்களை தான் வச்சிருக்கோம்னு மோடி இங்க பேசுறாரு. அடுத்த நீதித்துறையை பற்றி எல்லாரும் சொல்லிவிட்டார்கள், நம்ம அதிகமா சொல்ல வேண்டாம். ஆனா அதையும் கூட நம்ம ஒரு முறை ஒரு கூட்டத்துல அருள்மொழி அவர்கள் பேசினார்கள். எல்லா கட்சியிலையும் வழக்கறிஞர் அணி தான் இருக்குது, பாரதிய ஜனதா கட்சியில மட்டும்தான் நீதிபதிகள் அணின்னு ஒண்ணு வச்சிருக்கிறாங்க என்று அவர் சொன்னாங்க. அதுபோல இவர்கள் அந்த வழக்கில் எப்படி ஒரு திறந்த வெளியில் வந்து 4 மூத்த நீதிபதிகள் உட்கார்ந்து கொண்டு அந்த தலைமை நீதிபதியாக தீபக் மிஸ்ரா மீது குற்றச்சாட்டுகளை வைத்தார்கள். அவர்கள் விரும்புகிற அந்த ஆயத்துக்கு தான் வழக்குகளை அனுப்புறாங்க, குறிப்பிட்ட வழக்குகளை அங்கதான் அனுப்புறாங்க, எல்லா வழக்குகளும் அவங்களே தான் விசாரிக்கிறாங்க என்று சொன்னார்கள். அப்ப இந்த வரலாற்றிலே நடந்ததில்லை. அதை பற்றி அவர் கவலைப்படல. தீபக் மிஸ்ரா பத்தி கவலைப்பட்டுக்கவும் இல்லை, அது வேறு. ஏன்னா முடிஞ்சோன்னு அவர் என்ன சேர்மன் ஆயிட்டார்ல, தேசிய மனித உரிமை ஆணையத்தினுடைய தலைவராக்கப்பட்டு விட்டார். கான்வெல்கரை பற்றி அவர் சொன்னார், எல்லா கொடூர சட்டங்களையும் நியாயப்படுத்திய தீர்ப்புகள்லாம் அவர் தான் கொடுத்திருப்பார். யூஏபியா இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் PMLA எல்லாத்துக்கும் தீர்ப்பு கொடுத்துட்டு அவர் தான். அவர் அப்போது அவரை பற்றி ஒரு கட்டுரை வந்தது எனக்கு நன்றாக நினைவு இருக்கிறது. அவரு சொன்னாரு, அந்த இதுல.